வணக்கம், நான் Niroshan. போன் பார்க்கறது, சிகரெட் பிடிக்கிறது, மது அருந்துறது, இதை விட மிக கொடூரமான விஷயம் புல்லுக்கு மருந்தடிக்கிறது. அதை பற்றி கொஞ்சம் பார்க்க போறோம், கொஞ்சம் கவனிங்க. ஏனெண்டா இப்ப வயலுக்கு எல்லாம் மருந்தடிச்சு முடிஞ்சு வீட்டுக்கு மருந்தடிக்க வலிக்கிட்டாங்க. டெங்கு பிரச்சனையாம் புல்லு பிரச்சனையாம்னு கோல் எல்லாம் அடிக்கிறாங்க. ஒரு வெளி வெளியிடத்துல இருக்கிற கார்னர் இல்லாம வெளியிடத்துல இருக்கிற ஒரு ஆட்கள் கார்னர்ல இருக்கிற தங்களோட வீட்டுக்கு ஃபுல்லா சுத்த வர வெளியிடங்கள்ல எல்லாம் வந்து மருந்தடிக்கிறாங்க. அது வந்து மிக கொடூரமான விஷயம். ஏனென்னா நாங்க இருக்கிற தீபகற்பம் நிலத்தடி நீரோட வெகு விரைவில் மருந்துகளோ கெமிக்கல்களோ இல்லாம டக்குண்டு போய் தொடர்பு பற்றும். அதை நீங்க அந்த மருந்து அந்த அதுல விளைகிற உணவுகளையோ அல்லது அந்த தண்ணியையோ குடிக்கிறது உங்களுக்கு மிக பெரிய பிரச்சனை ஏற்படும். இந்த அதாவது களை மருந்து எப்படி வேலை செய்யுதுன்னா, அங்க இருக்கிற பச்சையங்களின் செயற்பாடை முடக்கி, வேருண்ட செயற்பாடை முடக்கி, தண்டுகள் எல்லாம் சோர்வடைஞ்சு மூன்று தொடக்கம் ஏழு நாளைக்குள்ள களை வந்து செத்து போறதுதான் இதுன்ற விஷயம். களை சாகைக்கு நெல்லு சாகாதா என்றதுதான் என்ற கேள்வி. களை சாகைக்கு நெல்லும் சாகும். நெல்லுக்குரிய தாங்குதறனால அவர் கொஞ்சம் தப்பி. இப்ப நீங்க சாதாரண நெல்லை விட்டீங்களா அவர் வளர்ந்து கொண்டே இருப்பார். ஆனா களை மருந்து அடிச்சவர் அப்படியே வளராம மாட்டது, சோர்ந்து போயிருக்கும், மஞ்சள் அடிச்சு போடும், பச்சை திண்டு தன்மை குறையும். அப்ப அதுக்கு பிறகு திருப்பி யூரியாண்டு அது உப்புக்களை போடணும். அப்ப அதனாலதான் நான் வளர பண்றேன். அப்ப ஒட்டு மொத்தத்துல இங்காலையும் நஞ்சை கொடுத்து திருப்பியும் நஞ்சை கொடுத்து நஞ்சின் மேலே நஞ்சை ஆக்குறதுதான் அதன் செயற்பாடு. இந்த நஞ்சில விளைகிற அரிசியில ஹெவி மெட்டல் என்ற சொல்லப்படுற பார உலோகங்கள் கூடுதலாக இருக்கும். அந்த பார உலோகங்களை உணவுகளையோ அல்லது அந்த தண்ணியோ நீங்க குடிக்க அந்த பார உலோகங்கள்ல வந்து வடிக்கக்கூடிய ஆற்றல் கிட்னியில இருக்கு. அப்ப கிட்னி வந்து வேகமா செயற்படுவேன். அதை விட நர்வஸ்ன்னு சொல்ல அந்த நரம்பு மண்டலங்களை சேதமாக்குற சில கெமிக்கல்ஸ்களும் அதுல இருக்குது. அதே நேரத்துல அதுங்களுடைய குருதி சுற்றோட்டங்களை இப்ப நீங்கள் தாவரங்களுக்கு வந்து அதன் சுற்றோட்ட சாற்றேற்றத்தை முடக்கி பச்சையத்தின் பச்சையத்தின் செயற்பாடை முடக்கித்தான் உணவு உற்பத்தியை இல்லாம செய்துதான் அந்த சாவடிக்குது அங்க புல்ல. அதே மாதிரி செயற்பாடு இப்ப நீங்க புல்லுக்கு மருந்து அடிச்சா நாற்பத்தஞ்சு நாள் தொடக்கம் முந்நூறு நாள் மட்டும் அந்த அதன் எஃபெக்ட் வந்து வயல்ல இருக்க போகுது. நீங்க எப்ப ஒரு முந்நூறு நாளைக்கு மட்டும் நெல்லை வச்சுட்டு இருந்து அறுவடை செய்ய போறீங்க? இல்லையே, ஒரு மூணு மாசத்துக்குள்ள அறுவடை செய்ய போறோம். அறுவடை செய்ய அந்த உணவுல கூட அந்த நெல்லு மணியில கூட எஃபெக்ட் இருக்கும். அந்த அதை நீங்க சாப்பிட ஒட்டுமொத்தமா கிட்னி பிரச்சனையா போகுது. அப்புறம் உங்களோட சிந்தனை ஆற்றல்கள், மூளைகள், அதுகள். அடுத்தது கேன்சர். எங்களோட இம்யூனிட்டின்றது எங்களோட நோய் எதிர்ப்பாற்றல் எல்லா உணவுகள்லையும் எல்லா பிரச்சனைகளையும் கேன்சருக்கான அறிகுறிகள் இருக்கு. அப்ப அதை அந்த அதை வேற விடாம தடுக்கிறது வந்து எங்களோட இம்யூனிட்டி சிஸ்டம், எங்களோட நோய் எதிர்ப்பாற்றல் சிஸ்டம். அப்ப அது வந்து குழப்பப்படுது. அது குழப்பப்படைக்க அங்கால ஆட்டோமேட்டிக்கா கேன்சர் வரக்கூடிய தோட்டப்பாடுகள். அப்ப ஒட்டுமொத்தமா நீங்க இப்ப புகைத்தல் அது இதண்டு எல்லாருமே எல்லாத்துக்கும் வெளிப்படையா நாங்க போட்டிருக்கோம். மது அருந்தினால் புற்றுநோயை உண்டு பண்ணும், புகைச்சா புற்றுநோயை உண்டு. அப்ப இது வந்து அதுகள் எல்லாத்தையும் விட கொடூரமான விஷயம். ஆனா நாங்க அதை பற்றி ஒருத்தருமே கதைக்கிறே இல்லை. நீங்க எல்லார கேட்டாலும் யாரை கேட்டாலும் நீ புல்லுக்கு மருந்தடி, நீ அதை செய் இதை செய்யு, சும்மா இப்ப என்ன டெங்கு வர போது இந்த புல்லுகள் வளர்ந்துருக்குது, இதுக்கு என்ன மருந்து? இதுக்கு சரியான தீர்வு இருக்குது. புல்லு களைய வீட்டுல வரக்கூடாதுன்னா நல்ல மரங்களை நடுங்க. நல்ல உம் அது வந்து பழ மரங்களா இருக்கட்டும், வாழையா இருக்கட்டும், ஏதாவது ஒரு சூரிய ஒளி டிரெக்டா நேரடியா வெயில் நிலத்துல பட்டாதான் உங்களுக்கு களை வரும். அது வராதபடி நீங்க நிறைய மரங்களை நடுங்க. அது உங்களுக்கும் ஒரு பலனை தரப்போகுது, ஒட்டுமொத்த சூழலுக்கும் ஒரு பலனை தரப்போகுது. உங்களை நோய் இல்லாம இருந்து பாக்கா காப்பாற்றக்கூடிய நல்ல பழங்களை சாப்பிடக்கு நோய் எதிர்ப்பாற்றல் எல்லாம் கூட போகுது. அப்ப நீங்க யோசிக்கணும், இது எவ்வளவு தூரம் பிரச்சனையை கொண்டு போகுது. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்க யோசிப்பீங்கள், புல்லுக்கு மருந்து அடிக்கிறேன், நான் எந்த வளவுகள் அடிக்கிறேன், அதுக்கு என்ன பிரச்சனைக்கு இவர் கடுமையா கத்துறாரு, நான் போய் சத்தம் போட்டுட்டு வந்தார், அப்ப அதுக்கு ஏன் கத்துறாரு? அது ஒட்டுமொத்த சொ சூழல்ல இருக்கிற கிரவுண்ட் வாட்டர் எல்லா நிலத்தடி நீரையும் ஒட்டுமொத்தமா பிழைக்க பண்ணி போடும். அப்ப எங்க இப்ப நான் இதுல அடிக்கிறேன், ஒரு அஞ்சூறு மீட்டர் தள்ளி இருக்கிற கிணத்துல தண்ணி எடுக்க அங்க அதுன்ற பாதிப்பு இருக்கும். ஏன்னா நிலத்துக்கு நீர் மட்டங்கள் நிலத்தடியில வந்து எல்லாமே தொடர்புல இருக்கு. இது இப்படியே சேவசால தண்ணி மழை தண்ணி களவு பாட்டு ஓடி போய் ஒரு குளங்கள்ல இதுகள்ல தேங்க அங்க அந்த குளத்துல தண்ணியை குடிக்க வர்ற பசு மாடு அல்லது ஆடு மாடுகள் கால்நடைகள் அதுகளின் பால்லையும் இந்த நச்சுத்தன்மை இருக்கு. அந்த பாலை குடிக்கிற எங்களுக்கு நச்சு ஒட்டுமொத்தமா எல்லா உணவையும் நுகர்ற எல்லாருக்கும் இந்த ஒரு சாதாரண புல்லு மருந்தால பிரச்சனை இல்லை. சில பேர் இங்க நிறைய இடங்கள்ல பேன் பண்ணிருக்குது, இந்த என்னது உம் கோல் மருந்து அடிக்கக்கூடாதுன்னு இங்க இலங்கையிலேயே பேன் பண்ணி. ஆனா அது என்னன்னு எனக்கு எங்க வாங்கினோம் என்ன மாதிரி என்று சொல்லினோம் இல்லை, அது பெரிய ஒரு பிரச்சனை. இப்ப நீங்கள் நினைக்கலாம் இவர் என்ன இதை பற்றி சித்தாந்தம் கதைக்கிறார், இது என்ன கதைக்கிறார். நான் கதைக்கிறது வந்து நான் வாழ்றதுக்கு மட்டும் இல்லை, நீங்க வாழ்றதுக்கு தான். நீங்க இதை பற்றி யோசிக்கணும். யாராவது ஒரு கொஞ்சம் அது நான் நிறைய வீடியோஸ் போடுறேன், நிறைய இதுகள் ஏனென்றா ஒன்று நானும் வாழணும் நீங்களும் வாழணும்ன்றதுக்காகத்தான் நான் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்ப இதை நீங்க யோசிங்க. ஒட்டுமொத்தமா ஒரு இடத்துல புல்லுகளை கட்டுப்படுத்துறது ஒரு கிராஸ் கட்டர் போதும். அப்படி இல்லைன்னா நல்ல மரங்களை வையுங்க, அது உங்களுக்கும் சரி சுற்றுச்சூழலுக்கு நல்ல நன்மையை தரும். கொஞ்சம் யோசிங்க. படிச்ச முட்டாள்களாக இருக்கிறது வந்து திருத்தேலாது. நீங்க எல்லாருமே வந்து நீங்க மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த சமூகத்துக்குமே ஒரு சாபக்கேடா வந்துடும். நீங்க யோசிச்சு செய்யுங்க, இல்லாட்டி ஒட்டுமொத்தமா எல்லாருமே அழிய போறது நிச்சயம். நன்றி.